இருபத்தொம்பது முப்பது இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க ரெண்டு அலர்ட்டை கொடுத்துருக்குறாங்க ஆக ரெண்டு அலர்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் வீடியோ வீடியோ மூலமாக அன்றைக்கி தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டுருக்கிறோம் ஏற்கனவே நேற்றைய தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில் சிஎஸ் உடைய முன்னிலையில் உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி கச்சரிக்கையெல்லாம் எடுத்துருக்கிறோம் இன்ஸ்டன் கொடுத்துருக்குறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பி வச்சுருக்கிறோம் எல்லாத்தையும் சேர்ந்துருக்காங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாராக இருந்து கவனிக்கணும்னு சொல்லி உதவப்பட்டிருக்கோம் மின்கம்பிகள் எங்கே இருந்து எங்கெங்கே அறந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாராக கண்காணிக்க வேண்டும் சொல்லியிருக்கிறோம்

தண்ணி திறந்து விட வைக்கக்கூடிய நேரங்களில் அவங்களே அப்புறப்படுத்துவதற்கு அதற்கான ஏற்பாடு செய்யப்படுது ஏற்கனவே அந்தந்த மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் இருக்காங்க அவங்களும் அதை கண்காணிச்சு அவர் வஞ்சிக்காம தான் போதும் அதுதான் முக்கியம் அவர் சொல்லிட்டு தான் இருப்பாரு அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படி எப்ப வந்தாலும் அதை சொல்லிட்டு இருப்பாரு அதெல்லாம் வரிசல அவசியம் கிடையாது ஓகே